வணக்கம் நண்பா. வாழ்வில் சாதிக்க வேண்டும், முன்னேற வேண்டும், நமது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற ஆசையும் தேடலும் நம்மிடம் கொட்டி கிடக்கிறது. அவ்வாசைகளை நிறைவேற்றிக் கொள்ள நாம் கடினமாக உழைக்கிறோம், போராடுகிறோம், பல தியாகங்களை செய்கிறோம், விடாப்பிடியாக நமது இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டே செல்கிறோம். ஆனால் வெற்றிக்கான இப்பயணத்தில் கடின உழைப்பையும் போராட்டத்தையும் நாம் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோம். இவ்வுலகின் ஓட்டத்துக்குள் மூழ்கிப்போய் தேவைக்கு அதிகமான உழைப்பையும் கஷ்டத்தையும் நாம் வலிந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அக்கடின உழைப்பே நம்மை ஒரு வெற்றியாளனாக மாற்றும் என நம்புகிறோம். நிச்சயம் அது உண்மைதான். ஆனால் வெறும் கடின உழைப்பினால் மட்டுமே ஒருவன் என்றும் வெற்றி அடைந்து விட முடியாது. ஒரு இலக்கை அடைய நீ தேவைக்கு அதிகமாக உழைப்பை போட்டு அதில் தேவையில்லாமல் கஷ்டப்படுவதால் அம்மேலதிக உழைப்பினால் அக்காரியம் கெட்டுப்போவதை தவிர வேறெதையும் நீ கண்டு கொள்ள மாட்டாய். நண்பா, நீ மூங்கில் மரங்களை பார்த்ததுண்டா? அவை நிலத்தில் வேரூன்றி மிக பெரும் உயரங்களுக்கு வளரக்கூடியவை. ஆனால் அம்மூங்கில்களின் உயரத்திற்கேற்ற விட்டம் அதன் தண்டில் இருப்பதில்லை. பெரும்பாலும் அவை பருமனற்ற தண்டுகளாகவே இருக்கும். ஆனால் எப்படிப்பட்ட பெருங்காற்றாலும் அம்மூங்கில்களை உடைத்துவிட முடியாது. ஏனெனில் அவை ஒருபோதும் காற்றுக்கு எதிராக தங்களது பலத்தை பயன்படுத்தி போராடி அசையாமல் நிற்க முயற்சிப்பதில்லை. மாறாக அவை எப்போதும் காற்றோடு வளைந்து செல்லக்கூடியவையாக, அக்காற்றின் தன்மைக்கு தகுந்தாற்போல தன்னை வளைத்துக் கொண்டு வாழ்பவையாக இருக்கின்றன. தனது சக்தியை தனது வளர்ச்சிக்கு மட்டுமே பயன்படுத்தி வானுயர வளர்ந்து நிற்கின்றன. நிச்சயம் இப்படிப்பட்ட ஒரு மனநிலை கொண்டவனாகவே நீயும் இருக்க வேண்டும். உனது வாழ்விலும் வெற்றியிலும் உன்னால் கட்டுப்படுத்த முடியாத தடைகள் உருவாகும் போது அவற்றை கட்டுப்படுத்தவோ எதிர்க்கவோ உனது சக்தியை நீ வீணடிக்காமல், வாழ்வில் உனக்கு தேவையில்லாத விடயங்களுக்காக உனது சக்தியை செலவிட்டு அங்கு கடினமாக உழைக்காமல் எப்போதும் ஒரு சாதுரியமான மனிதனாக நீ வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். எங்கு கடின உழைப்பை போட்டால் உனக்கு உண்மையான பலன் கிடைக்குமோ, உனது வாழ்க்கை தொடர்ந்து வளர்ந்து கொண்டே செல்லுமோ, அந்த இடத்தில் மட்டும் கடினமாக உழைத்துவிட்டு எங்கு நீ கடினமாக உழைப்பதால் உனது வாழ்வில் எந்த மாற்றமும் உருவாகாதோ அவ்விடத்தில் உனது நேரத்தையும் உழைப்பையும் தேவையில்லாது வீணடிக்காமல் சாதுரியமாக சிந்தித்து நழுவிச் செல்ல நீ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த யுக்தியை உன்னால் உனது வாழ்வில் நடைமுறைப்படுத்த முடியுமாக இருந்தால் ஒரு மூங்கில் மரம் தனது சக்தியை தனது வளர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்தி எவ்வாறு வானுயர வளர்ந்ததோ அதுபோல நீயும் ஒரு நாள் வானுயர்ந்த வெற்றிகளை எல்லாம் அடைந்து கொள்வாய். அது உறுதியானது.